Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட தைப்பூச vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். யாரெல்லாம் வந்து தைப்பூச விரதம் இருந்தீங்க, எப்படி வந்து பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏன்னா புதன்கிழமை நேற்றே வந்து பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணி இன்னைக்கு வந்து பூஜை பண்றதுக்கு கரெக்டாக வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பேன். தலைவலி நேற்று வந்து சுத்தமாக என்னால் முடியல. அதனால இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, எப்படியும் பூஜை ஜாமான்லாம் வார வாரம் வியாழக்கிழமை தான் க்ளீன் பண்ணுவேன். இன்னைக்கு காலையிலே வந்து பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டா பூஜை பண்றதுக்கு கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பூஜை ஜாமான்லாம் பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு ஃபர்ஸ்ட் டீ போட்டு குடிச்சிட்டு அடுத்த உடனே வந்து பூஜை ஜாமான் தான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா விரதம்லாம் இருக்கல. நம்ம விரதம் தான் இருந்தாதான் நம்ம முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றார் அப்படின்னு இல்லை. நம்மளோட மனமுருகி அவர் வந்து கூப்பிட்டாலே போதும், அவர் வந்து உடனே வந்து அருள் வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால வந்து நான் வந்து விரதம் இருக்கல. யாரெல்லாம் வந்து விரதம் இருந்தேன்னு சொல்லுங்க. ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு நாள் வந்து சிறப்பா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு முருகப்பெருமானோட சிறப்பான நாள்ல நம்ம வந்து அப்படியே வந்து பூஜை சாமான்லாம் கிளீன் பண்ணாம, ஏற்கனவே கிளீன் பண்ணதை அப்படியே பூஜை பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நல்லா சுத்தமா வந்து பூஜை ரூமே கிளீன் பண்ணி நம்ம பூஜை பண்ணாதான் அது மனசுக்கே வந்து ஒரு திருப்தியா இருக்கும் இல்லையா? அதனால வந்து இன்னைக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல, வியாழக்கிழமைனா நான் வந்து சாப்பிட்டு மதியம் போலதான் கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு காலையில கிளீன் பண்ணிட்டு பூஜை பண்றதுக்காக காலையில வந்து பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சாமி செல்ஃப் இருக்கும் இல்லையா, அதுல வந்து கன்னி பூஜை வச்சப்ப அந்த கலசத்துல இருந்த தண்ணி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்ட தண்ணி வந்து வீடு இது மாதிரி கிளீன் பண்ணா அன்னைக்கு வந்து தெளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த தண்ணி தான் வந்து நான் வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு உடனே வந்து தெளிப்பேன். நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இந்த மாதிரி சாமி செல்ஃப்லாம் துடைக்கிறப்ப நான் ஏற்கனவே இது இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் ஜவா அதெல்லாம் போட்டு தான் துடைப்பேன். நல்ல ஒரு வாசனையா இருக்குல்ல பூஜை ரூமு. அந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டா அதுக்கப்புறம் பூஜை ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு கரெக்டா இருக்குன்றதால நல்லா செல்ஃப்லாம் தொடச்சிட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா பூஜை ஜாமான் எல்லாமே கிளீன் பண்ணி வச்சுட்டேன். அதனால கொஞ்சம் வெயில் இருக்கு இல்லையா, லைட்டான வெயிலா இருக்கும். அதுல வந்து காய வச்சிருந்தா ஒரு 2 வாரம் போல நல்லா கருக்கவே கருக்காது. நம்ம எப்படி கிளீன் பண்ணாம அப்படியே தான் இருக்கும், அப்படியே பளிச்சுனே தான் இருக்கும். இருந்தாலும் வந்து எனக்கு கிளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணுவேன். ரொம்ப வந்து முடியலன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி, அன்னைக்கு வந்து கிளீன் பண்ண முடியலன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கிளீன் பண்ணிப்பேன். பூஜை ஜாமான்லாம் காய வச்சுட்டு உடனே வந்து அந்த செல்ஃப்ல வந்து கோலம் போட்டுட்டா நம்ம பூஜை ஜாமான்லாம் பொட்டு வச்சு எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். நான் எப்பவுமே வார வாரம் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். பூஜை ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு இந்த செல்ஃப்ல வந்து கோலம்லாம் போட்டு வச்சுட்டா நம்ம குங்குமம் வச்சு கொஞ்ச நேரம் வந்து இது பண்றதுக்கு காஞ்சிரும் அதுக்குள்ள.
நம்ம பூஜை ரூமே இன்னும் கொஞ்சம் அழகா தெரியறதுக்கு இந்த மாக்கோலம் கூட. இந்த மாக்கோலத்தை பத்தி நிறைய பேர் எப்படிக்கா நீங்க செய்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இப்ப அரைச்சி காய வச்சு நான் இன்னும் செய்யல. இப்ப வந்து நான் உடனே ஊற வச்சு ஊற வச்சுதான் வந்து கோலம் போட்டுட்டு இருக்கேன். இப்பதான் வந்து வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல, இப்ப வந்து அரைச்சி வந்து காய வைக்கணும். நாளைக்கு நாளானைக்கு வந்து அந்த ஷார்ட் வந்து போடுறேன். இதுக்கு வந்து ஷார்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி வந்து நான் தனியா வந்து இன்னும் ஷார்ட் வந்து இந்த அரிசி மாவு கோலத்தை பத்தி கொடுக்கல. ஒரு விளாக்ல தான் வந்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் அந்த மாக்கோலத்தை பத்தி கேட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பூஜை ஜாமாவும் நீங்க எப்படிக்கா கிளீன் பண்றீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஒண்ணுமே கிடையாது, புளி சபினா மட்டும்தான். அதுமே வந்து ஷார்ட் வீடியோல வந்து உங்களுக்கு சொல்றேன் நான் எப்படி வந்து கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு. நான் பூஜை ஜாமான் கிளீன் பண்றப்ப பஞ்சுலாம் யூஸ் பண்ண மாட்டேன், கையால தான் தேய்ச்சி கழுவேன். எனக்கு என்னவோ கையால தேய்ச்சி கழுவினாதான் அந்த விளக்கு வந்து பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கையால தான் தேய்ப்பேன். பஞ்சுலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ரிப்பீட்டடா வந்து பஞ்சகவி விளக்கு பத்தி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றாங்க. சீக்கிரம் செஞ்சு காமிக்கிற, வெயில் வந்துருச்சு இல்லையா, இதுக்கப்புறம் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் பஞ்சகவி விளக்கு. நம்ம எப்பவுமே பூஜை ஜாமான் கிளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அப்ப அந்த மஞ்சள் கரைக்கிறப்ப கூடவே வந்து ஜவ்வாது சேர்த்து கரைச்சி வச்சு பாருங்க. ஜவ்வாது பன்னீர், தண்ணி சேர்க்காம பன்னீர் சேர்த்து வச்சு பாருங்க, நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நம்ம பூஜை ரூம் எப்போ போனாலுமே அது ஒரு வாசனையா இருக்கும், நல்லாவே இருக்கும். நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்றேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்க காமாட்சியம்மன் விளக்குல பொட்டு எவ்வளவு அழகா வச்சிருக்கீங்க, எப்படி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக வந்து நான் காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து விளக்குக்கு பொட்டு வைக்கிறது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து நீட்டா வைக்கணும். இப்படி போகாம அப்படி போகாம வச்சாதான் எனக்கு வந்து பிடிக்கும். பசங்களுமே வந்து நான் வைக்கிறமே பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து பொட்டுலாம் நீங்க வைக்க கூடாது, நான் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு வைப்பேன். எனக்கு பார்த்து பார்த்து வச்சாதான் அது அழகா இருக்கு இல்லையா, அதனால நான் பார்த்து பார்த்து தான் வைப்பேன். கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா அந்த பொட்டு வைக்கிறப்ப இப்படி போகக்கூடாது அப்படி போகக்கூடாது, எதையுமே வந்து ரசிச்சு செஞ்சாதான் எனக்கு வந்து பிடிக்குன்றதுனால அழகா வந்து இந்த மாதிரிதான் நான் பொட்டு வைப்பேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அதனால வந்து சொல்லிக்கிறேன். இப்படிதான் வந்து நான் எப்பவுமே பொட்டு வைப்பேன். நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கிறப்ப ரொம்ப பெருசா வைக்காம நார்மல், ரொம்ப சின்னதாகவும் வைக்கக்கூடாது, நார்மலா வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கணும். அது மாதிரி நம்ம பொட்டு காமாட்சியம்மன் விளக்குக்கு வைக்கிறப்ப கீழே இருந்து பாதத்துல இருந்து தான் நம்ம மேலே வச்சுட்டு போகணும். நடு சென்டர் அது மாதிரி மேல இருந்து கீழே வரக்கூடாது, பாதத்துல இருந்து வச்சுட்டு போகணும். இப்ப பாக்குறதுக்கே விளக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி நம்ம பூஜை ஜாமான் மெயின்டைன் பண்றப்பதான் நம்ம பூஜை ஜாமான் எப்பவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். நம்ம பொட்டுலாம் வைக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்ப எடுத்துட்டு வந்து வைக்க வேண்டியதுதான். காமாட்சியம்மன் வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பச்சை அரிசியில மஞ்சள் கலந்து அச்சத அரிசியா தான் போட்டு நான் எப்பவுமே வைப்பேன். அந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். கோமாதா சிலை வைக்கிறதுக்கு, அன்னபூர்ணி தாயார் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பச்சை அரிசி வந்து மாத்தி வச்சுட்டேன். குபேர படிக்குமே வந்து வடிக்கிற அரிசி, சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியை மாத்தி வச்சுட்டேன். இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, சாய்பாபாவுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்குலாம் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இவங்களுக்குலாம் முடிச்சுட்டேன். சாய்பாபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அபிஷேகம் பண்ணி. ஏன்னா பொங்கல் வேலை, அந்த வேலை, கிளீனிங் வேலை அப்படின்னு வந்ததை பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணலை. இன்னைக்கு கண்டிப்பா அபிஷேகம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டேன். வெளியிலுமே வந்து கோலம் போட்டு வச்சிருந்தேன். மாக்கோலம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. எனக்கு மாக்கோலம் போட்டாதான் எனக்கு நிலைவாசலே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அதான் வந்து போட்டுருவேன்.
இங்க படியில கீழே எல்லா இடத்துலயுமே போட்டு நல்லா வெயில் வந்து காஞ்சிது. காலையிலேயே வந்து கோலம்லாம் போட்டு பூஜை ஜாமெல்லாம் கிளீன் பண்ணியிருந்தால நல்லா வந்து காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா முருகப்பெருமானுக்கு. அழகா பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். குலதெய்வ சொம்புக்கு வந்து மாங்கொத்து வேப்பங்கொத்து இதெல்லாம் வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து மாங்கொத்து வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுக்கான்னு சொல்லியிருந்தீங்க. மாங்கொத்து வேப்பங்கொத்து கிடைக்காதவங்க வந்து நம்ம கிட்ட பூ இருக்கு இல்லையா, பூ மட்டும் அந்த தண்ணியில வந்து போட்டாலே போதும். எனக்குமே வந்து மாங்கொத்து கிடைக்காத டைம்ல எனக்கே இங்க இருக்கிற எனக்கே வந்து பக்கத்துல இருந்தாலும் எனக்கு போய் பறிக்கிறதுக்கு டைம் இல்லாதால எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி டைம்ல பூ வச்சாலே போதும். இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு வந்து 7 விதமான அபிஷேகத்துக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். சிம்பிளா வந்து பண்ணாம இன்னைக்கு ரொம்ப வந்து விசேஷமான நாள் இல்லையா, அவருக்கு வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம், அதுக்கப்புறம் அரிசி மாவு, பால், சந்தனம், தயிர், பன்னீர், அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வெத்தலை தீபத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அவருக்கு வந்து பிரசாதமா வந்து பாசிப்பருப்பு பாயாசமும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா கமகமன்னு. இதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணலாம். முருகப்பெருமானின் அருளை வந்து பெறுவதற்கு இந்த தைப்பூச திருநாள்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து இந்த நாள்ல வந்து அவருக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் பண்ணி அவரோட காலடியில நம்மளோட கஷ்டத்தை வந்து சொன்னா கண்டிப்பா அதை வந்து தீர்த்து வைப்பாரு. முருகப்பெருமானுக்கு நிறைய விசேஷங்கள் இருந்தாலும் இந்த தைப்பூச திருவிழான்றது தனி சிறப்பா வந்து கொண்டாடப்படுது. அதனாலதான் வந்து கவர்மெண்ட் லீவே வந்து தைப்பூச நாள்ல வந்து விடுறாங்க. நம்ம வீட்டுல வேல் இருந்தாலும் முருகப்பெருமான் சிலை இருந்தாலும் இந்த நாள்ல வந்து அவருக்கு வந்து சிறப்பா வந்து அபிஷேகம் பண்ணி நம்ம பூஜை பண்ணா நிறைய நன்மைகள் வந்து இருக்கு. அந்த வேல் அபிஷேகம்ன்றது பல நன்மைகளை வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற வேலை வந்து இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி வேல் மாறல், நம்மளுக்கு முடிஞ்ச கந்தசஷ்டி கவசம் ஏதாவது ஒண்ணு படிச்சு அவர் வந்து அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. வேல் இருந்தாதான் அந்த பூஜைலாம் பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீட்டுல சாதாரணமா முருகப்பெருமான் போட்டோ இருக்கும், அதை வந்து நம்ம தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து மனமுருக அவர்கிட்ட வேண்டிக்கிட்டாலே போதும், அவர் வந்து கொடுக்கறத கொடுப்பார் கண்டிப்பா. வந்து ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு நன்மைகள் இருக்கு. அந்த மாதிரி நான் வந்து இன்னைக்கு 7 அபிஷேக பொருள் வந்து எடுத்திருக்கேன். ஏற்கனவே வந்து என்னென்ன அபிஷேகம் பண்ணா என்னென்ன நன்மைகள்னு சொல்லிட்டு நான் தனியா ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நான் வந்து பண்ணக்கூடிய அபிஷேகங்களுக்கு என்னென்ன பலன் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சந்தன அபிஷேகம் வந்து கீர்த்தியை கொடுக்கும், பன்னீர் அபிஷேகம் வந்து மன சந்தோஷத்தை கொடுக்கும், தயிர் அபிஷேகம் வந்து புத்திர பலனை கொடுக்கும், பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து செல்வம் தரும், அரிசி மாவு அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை போக்கும். நான் நிறைய அபிஷேகம் பண்றேன்னா கண்டிப்பா வந்து அரிசி மாவு அபிஷேகம் வந்து பண்ணுவேன். பால் அபிஷேகம் வந்து ஆயில் விருத்தி வந்து கொடுக்கும். ரொம்ப அபிஷேகம் பண்றதுலயே வந்து பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அது முருகப்பெருமானுக்கு. பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து செல்வத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சாத்துக்குடி அபிஷேகம் வந்து துன்பங்களை நீக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சுத்தமான தண்ணியில வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி இருக்கிற அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் தண்ணியால அபிஷேகம் பண்ணிட்டு பால் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம். எல்லா பழமும் வந்து 3 பழம் வந்து சேர்த்து வந்து வச்சிருக்கேன். மாதுளம் பழம், கொய்யா பழம், ஆரஞ்சு பழம் இதெல்லாம் சேர்த்து வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த தைப்பூச நாள்ல வேல் வழிபாடு ஏன் ரொம்ப முக்கியமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா முருகன், குமரன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமான் வந்து இந்த தைப்பூச நாள்ல தான் பார்வதி தாயார் வந்து அவர்கிட்ட வந்து வேல் வந்து கொடுத்த நாள். இந்த வேல் கொடுத்ததாலதான் பாத்தீங்கன்னா உலகமே போற்றப்படும் போர் வீரனாக முருகப்பெருமான் வந்து ரொம்ப அசுரர்களை அழைத்து போர் வீரனாக இருக்கிறாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரிசி மாவு அபிஷேகம் தான் வந்து பண்றேன். அரிசி மாவு வந்து நம்ம கரைச்சி வந்து பண்ணலாம், இல்ல வந்து விபூதி மாதிரி போட்டும் வந்து அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன் அரிசி மாவு வந்து நம்ம கரைச்சி அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அரிசி மாவு அப்படியே தூளா வந்து அபிஷேகம் பண்ணா அது புடிச்சிக்குது, ரொம்ப நேரம் வந்து தேய்க்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் மறந்தே போயிட்டேன் கரைச்சி வைக்கிறதுக்கு. சரி அப்படியே அபிஷேகம் பண்ணிடலான்றதுக்காக அப்படியே வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அரிசி மாவு அபிஷேகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசி மாவு நம்ம அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாவு தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அடுத்ததான் வந்து தயிர் அபிஷேகம் தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து தயிர் வந்து உர ஊத்திலாம் வைக்கல, பாக்கெட் தயிர் தான் வந்து வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பால் அபிஷேகம் பண்றீங்கன்னா அது வந்து பாக்கெட் பால்ல அபிஷேகம் பண்ணாதீங்க. பசுமாட்டு பால் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பா அதுல வந்து அபிஷேகம் பண்ணுங்க. கிடைக்காத பட்சத்துக்கு வந்து பாக்கெட் பால் வந்து வாங்கி அபிஷேகம் பண்ணுங்க. எனக்கு வந்து பசுமால் இல்லைன்னா பாக்கெட் பால் வாங்கி அபிஷேகம் பண்றதுக்கு விருப்பமே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் மாட்டுப்பால் தான் வாங்கி அபிஷேகம் வந்து பண்ணியிருப்பேன். அடுத்ததான் கடைசியா வந்து விபூதி அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். இன்னைக்கு அபிஷேகம் பண்றதுக்கு அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா காலையில 5 மணிக்கு அலாரம் வச்சு கோவிலுக்கு போனோம் தான் இன்னும் மதியம் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் பாத்தீங்கன்னா வீட்டுக்கே வரல. அங்கேயே வந்து கோவிலே இருக்கா. காவடிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அபிஷேகம் பண்ணி காவடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து எடுத்து கோவில் வந்து வைப்பாங்க. அதுக்காக அஸ்வின் வந்து காவடி எடுக்க தான் போயிருந்தான். எனக்கு வந்து வீட்டுல வந்து இந்த வேலைலாம் இருந்ததால என்னால காலையிலே வந்து கோவிலுக்கு போக முடியல, நைட்டு தான் வந்து போகணும். அன்னைக்கு வந்து அஜி வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். வேலுக்கு வந்து பூசெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணி நல்லா சூப்பரா வந்து அபிஷேகத்தை பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ண வேண்டியதுதான். அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி வந்து டிவில வந்து சாமி பாட்டு, முருகப்பெருமானோட பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு தான் அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். முருகப்பெருமானோட பாட்டெல்லாம் வந்து கேட்க கேட்க ஒரு சிலருக்கு இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அந்த பாட்டை கேட்டாலே வந்து அவங்க தன்னை அறியாமலே அவங்களுக்கு தண்ணி வரும். அதே மாதிரிதான் எனக்குமே ஒரு சில பாட்டுலாம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டெல்லாம் கேட்டாலே நம்மள மீறி வந்து ஒரு மாதிரி கண்ணுல வந்து தண்ணி வர மாதிரி இருக்கும். பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. எனக்கு வந்து செவ்வரளி வந்து கிடைக்கவே இல்லை. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது செவ்வரளி, அது வந்து கிடைக்கல. அதனால எதிர் வீட்டு ஆண்டி வீட்டுல கூட பாத்தீங்கன்னா பிங்க் கலர் அரளி பூ இருந்தது, அதுவுமே வந்து வெட்டிட்டாங்க. செவ்வரளி கிடைக்கலன்றதால சங்குப்பூ தான் இருந்திருந்தது. அதை தான் வந்து கொஞ்சமா மாலை மாதிரி கட்டி வச்சிருந்தேன். அது காலையில பூத்த பூவு கொஞ்சம் வதங்கின மாதிரி தான் இருந்தது. அழகா வந்து மாலையா போட்டுட்டு பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் சாமந்தி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருந்தேன். முருகப்பெருமானோட பெரிய போட்டோல 5 போட்டோ வந்து சேர்ந்த மாதிரி தான் அதுல இருக்காரு. அதனால சின்ன முருகப்பெருமான் இருக்காரு, அவர் வந்து மணப்பலகை போட்டு அவருக்கு உகந்த பச்சை கலர் வந்து துணியை போட்டுட்டு அது மேல வந்து அழகா வந்து அமர்த்திட்டேன். ஓம் விளக்கும் பாத்தீங்கன்னா நெய் ஊத்தி வந்து ஏத்தி இருந்தேன். முருகப்பெருமானுக்கு உகந்த நல்ல வெத்தலை தீபம் போட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வெத்தலை தீபத்துக்குமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அவருக்கு உகந்த கோலம் போட்டு ஓம் சரவண பவ எழுதி அதுல வந்து வெத்தலை தீபத்துக்கு வந்து ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் ஏத்தி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து 108 போற்றிகள் வந்து முருகப்பெருமானோட போற்றிகள் வந்து நிறைய இருக்கு. நம்மளால சொல்ல முடிஞ்சதை வந்து சொல்லலாம். வேல்மாறல் வந்து சொல்லலாம். வேல்மாறல் பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சொல்றதுக்கு வந்து ஓரளவுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதால நான் வந்து 108 போற்றிகளை தான் வந்து சொல்லியிருந்தேன். வாய்க்குள்ளேயே வந்து நுழையாது ஒரு சிலலாம் வந்து. அதுக்காக முருகப்பெருமானோட 108 போற்றிகள் சொல்லிட்டு Google ல சர்ச் பண்ணாலே பாத்தீங்கன்னா நிறைய வரும். அதுல நம்மளால சொல்ல முடிஞ்சதை வந்து எடுத்து நான் வந்து போன் பார்த்துதான் Google ல இருந்து தான் பார்த்து வந்து 108 போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும், வீடு இல்லை, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு இல்லையா. அந்த மாதிரி காரணத்துக்குலாம் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களை வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டே வந்தா கண்டிப்பா வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானோட மகிமை வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ இருக்கு. அதனாலதான் முருகப்பெருமான் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிச்சமான ஒரு கடவுளாவும் இருக்காரு. அதே மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச செல்ல கடவுள் கூடன்னு சொல்லலாம் முருகப்பெருமான். அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு கடவுள் தமிழ் கடவுள் இல்லையா. இன்னைக்கு நைவேத்தியமா முருகப்பெருமானுக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் வச்சு படைச்சிருந்தேன். கிருத்திகை அன்னைக்கு தான் வடை பாயாசத்தோட சாப்பாடு வந்து செஞ்சிருந்தேன். அதனால வந்து இன்னைக்கு வெறும் பாசிப்பருப்பு பாயாசம் மட்டும் செஞ்சுக்கலான்றதுக்காக அது மட்டும் தான் வந்து செஞ்சிருந்தேன். காலையில வந்து என்னால கோவிலுக்கு வந்து போக முடியல. சீக்கிரமா வேலைலாம் முடிச்சிருந்தா பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டு இருந்தா கோவிலுக்கு வந்து போயிருப்பேன். அது ஒரு குறையா இருந்தது எனக்கு. காலையிலே போயிட்டு வந்திருந்தா பூஜை பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து போயிருந்தேன். காலையிலே காவடிலாம் தூக்கி பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து கோவில் வந்து சாத்திட்டாங்க. அதுவே எனக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. வெறும் கோவிலை மட்டும் பூட்டி இருந்த கோவில் மட்டும் தான் சாமி கும்பிட்டுட்டு வந்திருந்தேன். நீங்க யாரெல்லாம் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பூஜைலாம் 108 போற்றிகள் சொல்லி முடிச்சுட்டு இப்ப தீபாராதனை காமிக்கிறேன். இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு நான் இப்படிதான் வந்து பூஜை சிறப்பா வந்து பண்ணி முடிச்சிருந்தேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். இன்னைக்கு முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிட்ட எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.